ஆ இந்த இங்கே கொஞ்சம் பாருங்களேன். இதோ கொஞ்சம் இன்றைக்கி வந்து பருப்பு ரசம் வைக்கிறது எப்படின்னு நம்ம செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிறிது எண்ணெய் ஊற்றிட்டோம். ரெண்டு மிளகாய் வத்தல் போட்டுக்கிறோம் இல்லைங்களா. அப்புறம் கொஞ்சம் கடுகு, அப்புறம் புளி பாருங்கள். இதோ இங்கே பாருங்களேன், புளி கொஞ்சோண்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு புளி கரைச்ச தண்ணி தான் இது. அந்த ஏன்னா இந்த அரிசி கழுவுற தண்ணி இருக்குல்ல, அதெல்லாம் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை வந்து நம்ம இதில் ஊற்றிக்கணும். அப்புறம் இதை பாருங்க, மிளகு ஜீரகம் இருக்குங்களா, அரைச்சதோ இந்த அளவுக்கு உள்ளதான் அரைச்சி இங்கே வச்சுருக்கேன். இதையும் போட்டுக்கிறோம். ஒரு மிளகாயை இப்படி கிள்ளி போட்டுக்கோங்க. அப்புறம் பாருங்க பெருங்காயத்தூள் இருக்குங்களா, இதோ இந்த பெருங்காயத்தூளை கொஞ்சம் போட்டுக்கிறோம். அப்புறம் தக்காளி பாருங்கள், கொஞ்சம் வேக வச்ச தக்காளி வச்சுருக்கேன். அதில் வந்து இது பண்ண முடியாது, அது நம்மளால் கரைக்க முடியாது. அது வாசி அந்த தக்காளியை போட்டு அதில் ப பிணைஞ்சு கொஞ்சம் அதில் ஊற்றிக்கணும். நம்ம அந்த ர புளி தண்ணியோட கரைச்சிக்கலாம். நம்ம இல்லாட்டி தனியாகவும் கரைச்சி இந்த இப்படி அதிலே போட்டுக்குவோம். போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு ஒன்றா இதில் போட்டு இங்கே பாருங்களேன், இந்த இந்த க கருவேப்பிலை, இது இந்த உப்பு தேவைக்கேற்ப உப்பு இந்த பார்த்தீங்களா போட்டு இப்படியே எல்லாத்தையும் பிணைஞ்சு விடணும். பிணைஞ்சு அதில் இந்த அந்த புளி காய்ச்சல் இருக்குங்களா, புளி தண்ணியில் இந்த அளவு தான் புளி பார்த்துக்கோங்க. அதில் வந்து இந்த இதில் ஊற்றிடும். அவ்வளோதான். பாருங்க, கொஞ்ச நேரத்தில் நமக்கு ரசம் ரெடி ஆகிடுது. சத்தம் கேட்குது. இதோ ஒரு அஞ்சு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துல ரசம் நமக்கு வந்து ரெடி ஆகிடுது. பாருங்க, பருப்பு ரசம். இந்த பாருங்க, இந்த இதில் இருக்குல்ல இந்த தண்ணியை நம்ம வந்து இதில் ஊற்றிக்கிறோம் கொஞ்சம். அதில் வந்து கழுவி, ஏன்னா அதில் இருக்குதுங்களா. ஆ அதுக்கப்புறம் அது ரெடி ஆனதுக்கப்புறம் எண்ணெய் போட்டோம்லம்மா. ம் இப்போ பாருங்களேன், இந்த முட்டை கொதியாக வரும் பாருங்க. இந்த சமயத்தில் நம்ம இறக்கி இந்த வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பருப்பு தண்ணி, அதில் ஊற்றி இறக்க வேணாம். நீங்கள் இந்த ரசத்தை சாப்பிட்டு பாருங்க, குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். நல்லா வாசமாக நல்லா இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகள் கூட இதை விரும்பி சாப்பிடும். கொல கொலன்னு இருக்காது. நல்லா உடம்புக்கு நல்லது. நம்ம மேலும் நம்ம வந்து அரிசி கழுவுற நீரில் தான் நம்ம செய்கிறோம். அதுக்கு ஒரு டேஸ்ட்டு வரும் உங்களுக்கு. இதை பார்த்தீங்களா, அப்படியே இப்போ இதாக வருது பாருங்க, நுரையா. இப்போ நம்ம அதை அணைச்சிடறோம், அவ்வளோதான். இது பாருங்க, ரசம் ரெடி ஆகிடுச்சு. இதோ இந்த பாருங்க, இந்த பருப்பு தண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை ஊற்றணும் இறக்கையில். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நீங்கள் இதை சாப்பிட்டு எனக்கு சொல்லுங்கள்.